மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் லீலா கரன். முதலில் இலங்கை செய்திகள்.
புலிகள் தோற்கடிக்கப்படாதிருந்தால் தெற்காசியாவின் இஸ்ரேலாக தமிழீழம் உருவாக்கப்பட்டிருக்கும். விமல் வீரவன்ச தெரிவிப்பு.
தமிழீழம் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் தென்னிலங்கை தற்போதைய பாலஸ்தீனமாக மாறியிருக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன பிரச்சினை தொடர்பான ஒத்திவைப்பு வேளை பிரேரணை நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரஹூப் ஹக்கீலால் முன்வைக்கப்பட்டது. குறித்த பிரேரணை மீதான விவாதத்தின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் எமது நாட்டின் முப்படையினரும் இணைந்து பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். அவ்வாறு இல்லாவிட்டால் தெற்காசியாவின் இஸ்ரேலாக தமிழீழம் உருவாக்கப்பட்டிருக்கும். தமிழீழம் உருவாக்கப்பட்டிருந்தால் தென்னிலங்கை தற்போதைய பாலஸ்தீனமாக மாறியிருக்கும். தமிழ் ஈழத்திற்கு அப்பாற்பட்ட பிரதேசங்கள் அனைத்தும் இன்று காசா எதிர்நோக்கியுள்ள பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கும். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உயிரை காப்பாற்ற அமெரிக்காவின் கடற்படை கப்பல் ஒன்று அப்போது இலங்கையை அண்மித்த சர்வதேச கடற்பரப்பிற்கு வந்திருந்ததை நாம் அறிவோம். அண்டன் பாலசிங்கம் பிரித்தானியாவில் இருந்து விடுதலை புலிகளுக்காக வேலை செய்தார். அவரின் மனைவி விடுதலை புலிகளின் சீருடையுடன் பணியாற்றினார். ஆனாலும் அவர்களால் இலங்கையில் ஒரு இஸ்ரேலை உருவாக்க முடியாமல் போனது. பாலஸ்தீனத்தின் எஞ்சியுள்ள பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்து வருகின்றது. சுதந்திர பாலஸ்தீனம் உருவாவதை தடுக்க அமெரிக்கா அதன் அதிகாரங்களை பிரயோகிக்கின்றது. பாலஸ்தீன மக்கள் தற்போது அனுபவித்து வரும் துன்பங்களை நாங்கள் அனுபவித்திருக்க வேண்டிய ஒன்று. அதனால் அவர்களின் துன்பம் மற்றும் துயரங்களை ஏனைய சர்வதேச நாடுகளை விட எங்களால் நன்கு உணர்ந்து கொள்ள முடிகின்றது என தெரிவித்தார்.
ஜனாதிபதி tamil பொது வேட்பாளராக போட்டியிடுமாறு எம் ஏ சுமந்திரனை நான் கேட்கவில்லை. சுரேஷ் பிரேமச்சந்திரன்.
ஜனாதிபதி tamil பொது வேட்பாளராக போட்டியிடுமாறு எம் ஏ சுமந்திரனை நான் கேட்கவில்லை. இது வெறும் அப்பட்டமான பொய். அது அவரது அதீதமான கற்பனையின் வெளிப்பாடு என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார்.
இன்னும் ஒரு விடயத்தை நான் இங்கே முக்கியமாக குறிப்பிட வேண்டும். இன்றைய ஊடகங்களில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. திரு சுமந்திரன் அவர்களிடம் அவரை ஜனா tamil ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தும்படி யாராவது கேட்டதாக கேட்ட பொழுது அவர் சொல்லியிருக்கின்றார், ஒஃபிஷியலாக ஒரு உத்தியோகபூர்வமாக தன்னிடம் யாரும் பேசவில்லை. இருந்த பொழுதும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தன்னை சந்தித்து நீங்கள் நிற்பீர்களா என்று கேட்டதாக தான் அதுக்கு மறுத்ததாகவும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். அது ஒரு உண்மையான விஷயம் அல்ல.
ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு பொது வேட்பாளர் தொடர்பாக நான் அவரது கருத்தை கேட்டிருந்தேன் என்பது உண்மை. அந்த ஒரு பொது வேட்பாளருடைய தேவையை பற்றி நான் அவருக்கு கூறியிருந்தது மாத்திரமல்ல, அவரது கருத்து என்னவென்று நான் கேட்டிருந்தது என்பது உண்மை. ஆகவே ஒரு பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு ஒரு கருத்தொருப்பு ஒரு ஒருமிப்பு வராத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வேட்பாளரை பற்றி நான் அந்த காலத்தில் யார் வேட்பாளர் என்பதை பற்றி நிச்சயமாக சிந்திக்கக்கூட இல்லை. அப்படியான நேரத்தில் நான் அவரை போய் வேட்பாளராக நீங்கள் நில்லுங்கள் என்று நான் கேட்டதாக அவர் கூறியது வந்து ஒரு அதீதமான கற்பனையினுடைய வெளிப்பாடோ எனக்கு தெரியவில்லை.
கோப்பாயில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இன்று ஊடகங்களில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. சுமந்திரனிடம் ஜனாதிபதி tamil பொது வேட்பாளராக போட்டியிடுமாறு யாராவது உங்களிடம் கோரினார்களா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு அவர் கூறியிருக்கின்றார், அதில் உத்தியோகபூர்வமாக யாரும் தன்னிடம் கேட்கவில்லை. இருந்த போதும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தன்னை சந்தித்து நீங்கள் நிற்பீர்களா என்று என்னிடம் கேட்டார் எனவும் நான் அதை மறுத்தேன் எனவும் அவர் சொல்லியிருக்கின்றார். அது ஒரு உண்மையான விடயம் அல்ல. ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு பொது வேட்பாளர் தொடர்பாக கருத்தை அவரிடம் கேட்டிருந்தேன் என்பது உண்மை. பொது வேட்பாளராக தேவையை பற்றி நான் கூறியிருந்தது மாத்திரமல்ல, அவரது கருத்தை நான் கேட்டிருந்தேன் என்பது உண்மை. அந்த வேளையில் யார் வேட்பாளர் என்பது பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை. அவ்வாறான வேளையில் நான் அவரை போய் பொது வேட்பாளராக நில்லுங்கள் என்று நான் கேட்டேன் என அவர் கூறியிருப்பது ஒரு அதீதமான கற்பனையின் வெளிப்பாடோ என்பது எனக்கு தெரியவில்லை என தெரிவித்தார். எம்மை பொறுத்தவரையில் ஆரம்பத்திலிருந்து ஒரு பொது வேட்பாளர் என்பவர் கட்சி சாராதவராக இருக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பார்த்தால் கூட அவ்வாறான ஒரு கோரிக்கையை சுமந்திரனிடம் நான் வைக்க தேவையில்லை. ஆகவே அவ்விடயத்தில் அவர் ஒரு தவறான பிழையான கருத்தை கூறியிருக்கிறார் என்பதை நான் வெட்ட வெளியில் மக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் என்று சுரேஷ் மேலும் தெரிவித்தார்.
srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் பற்றி உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஜூன் பதினெட்டாம் தேதி வழங்கப்படும்.
ஊடகங்களின் கவனத்தை சீர்குலைத்து ஜனாதிபதி தேர்தலுக்கு பதிலாக பொது தேர்தலை நடத்துவதே ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்ச இருவருக்கும் இடையிலான கலந்துரையாடலின் நோக்கமாக இருக்கும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக முன்மொழியப்பட்டுள்ள தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா உள்ளிட்ட நால்வர் தொடர்பில் எதிர்வரும் வாரங்களில் மேலும் கலந்துரையாட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு தேர்தலுக்கான ஆண்டாக அமையும் என தெரிவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலிருந்து srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதே அடிக்கடி எழுப்பப்பட்ட கேள்வியாக இருந்தது. srilanka பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இந்த கேள்வியை தவிர்க்க முயற்சித்த போதிலும் சில சந்தர்ப்பங்களில் ஊடகவியலாளர்களின் குறுக்கு கேள்விகளுக்கு பின்னர் இது தொடர்பில் பதிலளிக்க வேண்டியிருந்தது. இதற்கு பதிலளித்த srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கட்சி சரியாக செயலாளரை முன்வைப்பதாகவும் அவர் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்வது உறுதி எனவும் தெரிவித்தார்.
வேட்பாளர் தொடர்பில் சிறிய ஒரு துப்பை கூட கட்சியின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்சால் மட்டுமே வழங்க முடியும் எனவும் இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் பதினெட்டாம் தேதி வழங்கப்படும் எனவும் தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா தெரிவித்தார். இவ்வாறு நாளுக்கு நாள் அரசியல் களம் சூடுபிடித்து வரும் நிலையில் srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிய தருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கட்சி உறுப்பினர்களுக்கு தெரிவித்ததாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யுத்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் தனி ஈழத்தை ஸ்தாபிக்கும் முயற்சி வெற்றி பெறும், சரத் வீரசேகர தெரிவிப்பு.
தமிழர்களுக்கு எதிராகவே யுத்தம் நடத்தப்பட்டது என்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் வடக்கு கிழக்கில் தனி ஈழத்தை ஸ்தாபிக்க முயற்சிக்கும் அடிப்படைவாத நோக்கம் வெற்றி பெறும் என்று ஆளும் தரப்பு எம்பியான ரியர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்தார். இலங்கை இராணுவத்தினருக்கு எதிராக சாட்சியம் திரட்டும் நடவடிக்கைகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இந்த சாட்சியங்களை அடிப்படையாக கொண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கை இராணுவத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்பதும் குறித்து உறுப்பு நாடுகளுடன் கலந்துரையாடுவதாக ஐநா சபையின் உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளமை சாதாரண விடயமல்ல என்றார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற பாலஸ்தீனத்தின் இன்றைய நிலை தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார். விடுதலை புலிகள் அமைப்பு அப்பாவி மக்களை கொலை செய்து கொண்டிருந்த போது விடுதலை புலிகளுக்கு எதிராக தாக்குதலை நிறுத்தி அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அரசியல் தீர்வு குறித்து ஆராயுமாறு அமெரிக்கா அழுத்தம் பிரயோகித்தது. விடுதலை புலிகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க இருபத்தி ஒன்பதாயிரம் இராணுவத்தினர் தமது உயிரை தியாகம் செய்தார்கள். இந்த தியாகத்திற்கு தற்போது மதிப்பளிக்கப்படுகின்றதா என்பது சந்தேகத்துக்கு இடமாக உள்ளது. இராணுவத்தினருக்கு எதிராக சாட்சியம் திரட்டும் நடவடிக்கைகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சாட்சியங்களை அடிப்படையாக கொண்ட சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கை இராணுவத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா என்பது குறித்து உறுப்பு நாடுகளுடன் கலந்துரையாடுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார். இது சாதாரணமானதல்ல. இலங்கை இராணுவத்தினருக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் வெளியக பொறிமுறை நீடித்தால் இலங்கையில் சுயாதீனத்திற்கு பாதிப்பு ஏற்படும். தமிழர்களுக்கு எதிராகவே யுத்தம் நடத்தப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் வடக்கு கிழக்கில் தனி ஈழத்தை ஸ்தாபிக்க முயற்சிக்கும் அடிப்படைவாத நோக்கம் வெற்றி பெறும் என்றார்.
யாழில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் தாதியாக இருந்தவரின் உதவியுடன் இணுவில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பு மையம்.
யாழ்ப்பாணத்தில் இயங்கி வந்த ஐஸ் போதை உற்பத்தி மையத்தை தம்பதியினரை நடத்தி வந்துள்ளனர் என போலீஸ் விசாரணைகள் தெரியவந்துள்ளது. இணுவில் பகுதியிலுள்ள வீடொன்றில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பு மையம் ஒன்று போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டு போதைப்பொருள் தயாரிப்பு பொருட்கள் உள்ளிட்டவைகள் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்நிலையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வீட்டில் வசித்து வந்த நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் வீட்டின் அறையை தம்பதி ஒன்று வாடகைக்கு கொடுத்ததாகவும் அந்த அறையில் தம்பதியினர் வசித்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த அறையில் தங்கியிருந்த தம்பதியினரில் கணவன் யாழில் இயங்கும் ஆவா வன்முறை கும்பல் ஒன்றுடன் இணைந்து கடந்த காலங்களில் வன்முறைகளில் ஈடுபட்டு வந்துள்ள நிலையில் நிசா விக்டருக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தற்போது தான் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதில்லை எனவும் திரிந்து வாழ்வதாகவும் நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் தெரிவித்து வந்துள்ளார். அவரது மனைவி யாழில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் தாதியராக கடமையாற்றி வருகின்றார். மனைவி ஊடாகவே ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு தேவையான ஆய்வுக்கூட பொருட்களை பெற்று இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதேவேளை கணவன் மனைவி இருவரும் இணைந்துதான் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தியில் ஈடுபட்டனரா அல்லது ஒருவர் உற்பத்தியில் ஈடுபட மற்றவர் உடந்தையாக செயல்பட்டனரா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தற்போது தம்பதியினர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்.போதனா வைத்தியசாலையில் பிரசவித்த குழந்தையை கைவிட்டு சென்ற பதினைந்து வயது நெல்லியடி பாடசாலை மாணவி.
யாழ்.போதனா வைத்தியசாலையில் பிரசவித்த குழந்தையை கைவிட்டு சென்ற பதினைந்து வயதான பாடசாலை மாணவி நேற்று போலீசாரிடம் சிக்கியுள்ளார். யாழ்.போதனா வைத்தியசாலையில் கடந்த வாரம் பதினைந்து வயதான பாடசாலை மாணவி பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். தாயாரும் மாணவியுடன் உதவிக்கு நின்றுள்ளார். மாணவிக்கு குழந்தை பிறந்ததும் மறுநாள் தாயும் மாணவியும் குழந்தையை வைத்தியசாலையில் கைவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சிறுமி நெல்லியடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்தவர் என கண்டறிந்து அது தொடர்பில் நெல்லியடி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. நெல்லியடி போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் குழந்தையை பிரசவித்த மாணவியையும் அவரது தாயாரையும் கண்டறிந்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் மாணவியை வன்புணர்வுக்கு உட்படுத்தி கர்ப்பமாக்கிய ப மல்லாவி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான இளைஞனை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
விக்னேஷ் மரணத்தை சீமான் வியாபாரமாக்கிவிட்டார், தாயார் பரபரப்பு குற்றச்சாட்டு.
காவிரி விவகாரம் தொடர்பாக தீக்குளித்து இறந்த விக்னேஷின் தாயார் செண்பகலட்சுமி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது பரபரப்பு குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார்.
நான் என்னுடைய மகனை எம்பி சீட்டு வாங்கித்தாங்க, எம்எல்ஏ சீட்டு வாங்கித்தாங்க, அல்லது என்னுடைய மகனை அமைச்சர் ஆக்குவதற்கு எல்லோரும் சிபாரிசு செய்யுங்கள் என்று நான் யாரிடமும் யாசிக்கவில்லை.
தமிழ்நாட்டு மக்களுடைய இந்த தமிழகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனையான காவிரி நதிநீர் உரிமைக்காக என்னுடைய மகனை இந்த நாட்டு மக்களின் உரிமைக்காக நான் அர்ப்பணித்து விட்டு இந்த அரசோடு இன்று நான் போராடி கொண்டிருக்கிறேன். என் மகனை நான் பெற்றெடுப்பதற்காக நான் பட்ட வலியை விட இந்த அரசிடம் நான் போராடும் வழி மிக கொடூரமாக இருக்கிறது என்பதை இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக நான் அனைவருக்கும் தெரிவிக்கிறேன்.
காவிரி விவகாரம் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தீக்குளித்து இறந்த விக்னேஷின் தாயார் செண்பகலட்சுமி இன்று சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். விக்னேஷின் உயிர் தியாகத்தை வைத்து சீமான் பணம் சம்பாதிக்கின்றார். விக்னேஷுக்கு நினைவு மண்டபம் கட்ட வெளிநாட்டில் பணம் வாங்கி செலவு செய்துவிட்டார். அதில் ஒரு ரூபாயை கூட எங்கள் குடும்பத்திற்கு தரவில்லை. எங்கள் குடும்பத்திற்கு நிறைய உதவி செய்தது போலவும் எனது கண் அறுவை சிகிச்சைக்கு பணம் செலுத்துவதாகவும் தாம் தமிழர் கட்சியின் பொய்யான தகவல்களை பரப்பி வருகின்றார். கண் அறுவை சிகிச்சைக்கு சீமான் என்னை எந்த மருத்துவமனைக்கும் அழைத்து செல்லவில்லை. நாங்கள் அவர்களுடன் செல்லவில்லை. எங்கள் சித்தி தான் கண் அறுவை சிகிச்சைக்கான செலவுகளை பார்த்தார். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு நகை கொடுத்தது போல சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகின்றார்கள். ஆனால் அவர்களால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. நாம் தமிழர் கட்சியின் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகின்றார்கள். விக்னேஷ் மரணத்தை சீமான் வியாபாரமாக்கிவிட்டார். அவர்களின் உணர்வுகளையும் தியாகத்தையும் சீமான் வியாபாரமாக்கிவிட்டார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். நாடக தொண்டர் தீக்குளித்து பலியாகி எட்டு ஆண்டுகள் ஆன நிலையில் அவரது இறப்பை வைத்து சீமான் பணம் சம்பாதிப்பதாக பலியான இளைஞனின் தாயார் குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் அதிமுகவுடனான கூட்டணி, பிரேமலதா விஜயகாந்த் தெரிவிப்பு.
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் அதிமுகவுடனான கூட்டணி நிச்சயம் நீடிக்கும் என்று அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையின் போதே எதிர்வரும் ஊரக உள்ளாட்சி சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாகவும் பேசப்பட்டதாக தினமணி ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேமுதிக அதிமுக நட்புணர்வு மக்களவைத் தேர்தலில் பிரதிபலித்தது என்றும் இக்கூட்டணி மக்கள் விரும்பக்கூடிய வகையில் உள்ளது என்றும் பிரேமலதா கூறியுள்ளார். விஜயகாந்த் நினைவிடத்தில் கோயில் கட்டுமான பணிகளை விரைவில் தொடங்க உள்ளோம். மணிமண்டபம் தொடர்பான கோரிக்கையை மீண்டும் அரசுக்கு வலியுறுத்துகின்றோம். கடந்த நான்கு மாதங்களில் மட்டும் அவரது நினைவிடத்திற்கு பதினைஞ்சு லட்சம் பேர் வந்துள்ளனர். இதனை கௌரவித்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் சார்பில் விருதும் வழங்கப்பட்டுள்ளது என்று பிரேமலதா தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் மோடி மீண்டும் பிரதமரானால் நதிகள் இணைப்பை செயல்படுத்துவதை தேமுதிக முதல் கோரிக்கையாக முன்வைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
விஜயகாந்த் மறைவுக்கு தமிழர் அரசு செய்த மரியாதை என்று மறக்க மாட்டோம். எனினும் அரசியல் ரீதியாக திமுக மக்களுக்கு கொடுத்த பல வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. மாதந்தோறும் மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்தில் தேர்தலுக்கு பின்னர் மாற்று நிலைப்பாட்டை திமுக அரசு எடுத்தது. முன் எப்போதும் இல்லாத வகையில் கஞ்சா பழக்கம் மிக அதிகமாகியுள்ளது. டாஸ்மாக் கடைகளால் மிகப்பெரிய அளவில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. கனிம வள கொள்ளையால் தமிழகம் அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. மக்களிடம் ஜஸ்ட் பாஸ் பெற்றுள்ள திமுக அரசுக்கு நான் பத்திற்கு நான்கு மதிப்பெண்கள் மட்டுமே கொடுப்பேன் என்றும் பிரேமலதா கூறியுள்ளார். செய்திகளில் தொடர்வென உலகச் செய்திகள்.
இங்கிலாந்தில் ஒன்பது வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி கற்பிக்க தடை.
இங்கிலாந்தில் உள்ள பள்ளிகள் ஒன்பது வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி கற்பிக்க தடை விதிக்கப்படும். புதிய அரசாங்கம் வழிகாட்டுதல் வியாழக்கிழமை வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பாலின அடையாளத்தை பற்றி எந்த குழந்தைக்கும் கற்பிக்கப்படுவதை தடை செய்யும் திட்டங்களையும் உள்ளடங்கியதாக அரசாங்க வட்டாரம் தெரிவித்துள்ளது. இந்த மதிப்பாய்வு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று ஒரு தொழிற்சங்கம் கூறியுள்ளது. உறவுகள், பாலினம் மற்றும் சுகாதார கல்வி குறித்த சட்டப்பூர்வ வழிகாட்டுதல் பள்ளிகள் சட்டப்படி பின்பற்ற வேண்டியவை தற்போது மதிப்பாய்வு செய்யப்படுகின்றன. தெளிவான வழிகாட்டுதல் ஆசிரியர்களுக்கு ஆதரவையும் பெற்றோருக்கு உறுதியையும் அளிக்கும் என்றும் அரசாங்கம் நம்புகின்றது. மேலும் மாணவர்களுக்கு எந்தெந்த வயதில் எந்தெந்த தலைப்புகளை கற்பிக்க வேண்டும் என்பதை அமைக்கும். கடந்த ஆண்டு ஐம்பதுக்கு மேற்பட்ட கன்சர்வேட்டிவ் எம்பிக்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதி குழந்தைகள் பொருத்தமற்ற உள்ளடக்கம் மற்றும் பாலியல் மற்றும் பாலினம் பற்றிய தீவிரமான மற்றும் ஆதாரமற்ற சித்தாந்தங்களுக்கு ஆளாகியுள்ளனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் ரிஷி சுனக் வழிகாட்டலின் மதிப்பாய்வை முன்வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதிக்குள் மதிப்பாய்வு ஏற்கனவே செய்யப்பட வேண்டும். கடந்த ஆண்டு வெளிப்பட்ட தனி வழிகாட்டுதலில் தங்கள் குழந்தை பள்ளியில் தங்களின் பாலின அடையாளத்தை மாற்ற விரும்பினால் ஆசிரியர்கள் பெற்றோருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
தீவிரமடைந்த காசாவிற்கு எதிரான இஸ்ரேலிய இராணுவ தாக்குதல்.
காசாவிற்கு எதிரான இஸ்ரேலிய இராணுவ ஊடுருவல் தீவிரமடைந்துள்ள நிலையில் வடக்கு காசாவின் ஜபாலியா மற்றும் தெற்கு ரஃபாவில் துப்பாக்கி சூடுகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் எண்பத்தி ரெண்டு பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் ரஃபா நகரை விட்டு வெளியேறியுள்ளனர்.
காசாவை மீண்டும் ஆக்கிரமிப்பதற்கும் இஸ்ரேலில் தாக்கப்பட்ட எழுபத்தி ஆறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் தன்னார்வ குடியேற்றத்திற்கும் தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அமைச்சர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். இதேவேளை மேற்கு கரையில் தாக்குதல் மேற்கொண்டு இருபது பலஸ்தீனியர்களும் இஸ்ரேல் கைது செய்யப்பட்டுள்ளனர். செவ்வாய்க்கிழமை மாலை முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சிறுவர்கள் இருவர் உட்பட இருபது பலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் எண்பது ஆயிரத்தையும் கடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி அப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.